லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோஸும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்ததும் லக்ஷனா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவட்ட போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருப்பேன். ட்ரை ஃப்ரூட்டில் வந்துட்டு இப்போ செரியும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஒரு 11 o'clock அந்த மாதிரி கொடுப்பேன். வெளியில் போனாலும் பேக் பண்ணி எடுத்துப்பேன். இது வந்துட்டு டியூஸ்டே மார்னிங். வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இது பாடியில் இருக்க முருகன் கோவில். லக்ஷனாக்கு கிளாஸ் இருந்ததுனால நான் மட்டும்தான் போயிருந்தேன். போயிட்டு வந்து தான் கடகடன்னு சமையல் வேலையை பார்த்தேன். 12க்கு மேலே தான் ஆரம்பித்தேன். இது வந்துட்டு பலாக்கொட்டை பீக்கங்காய் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு அப்புறம் வேறு ஃப்ரைஸ் எல்லாம் பண்ணும்போது நான் வந்துட்டு பாத்திரத்துக்கு மாற்றினோன்னையும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு தான் மூடி வைப்பேன். இல்லைன்னா சொத சொதன்னு ஆகிடும். இன்றைக்கி லன்ச் வந்துட்டு பலாக்கொட்டை பீக்கங்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறமா கீரை மோர் கூட்டு சிறுகீரை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை. லக்ஷ்ணா வந்துட்டு இப்போ தயிர் சாப்பிட்றதே இல்லை, அதனால மோராக அடித்து வச்சுருக்கேன். சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. லக்ஷ்ணாவுக்கு வந்துட்டு கிளாஸஸ் எல்லாம் டியூஸ்டே நேற்று தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த 12 ஆகிடுச்சுன்னா சமையல் ரெடியாக ரெடியாக அப்படின்பா. Time-க்கு சமைக்கணும், அதுதான் பெரிய விஷயம்.